நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்கள் வெறும் வயிற்றில் தேநீர் அல்லது உணவு சாப்பிடும்போது உங்கள் வயிற்றில் எரிச்சல் ஏற்பட்டிருக்கலாம். இது மேலும் நெஞ்செரிச்சல் மற்றும் அசிடிட்டி உருவாக்கும். நாம் எல்லோரும் ஏதோ ஒரு சமயத்தில் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக சந்தித்திருப்போம். கிராம்பில் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் கனிமச்சத்துக்களும் நிரம்பியிருக்கிறது. ஒரு ஸ்பூன் அதாவது இரண்டு கிராம் இரண்டு கிராமில் மொத்தம் இருபத்தோரு கலோரிகள் இருக்கிறது. இதில் ஒரு கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு கிராம் நார்ச்சத்து இருக்கிறது. முப்பது சதவீதம் மெக்னீசியம், நான்கு சதவீதம் விட்டமின் கே மற்றும் மூன்று சதவீதம் விட்டமின் சியும் நிறைந்திருக்கிறது. காரமான உணவுகளை உட்கொள்வது, ஒழுங்கற்ற உணவு பழக்கம், மன அழுத்தம், குறைந்த உடல் அசைவு மற்றும் மது அருந்துவது போன்றவற்றால் அசிடிட்டி ஏற்படும். பித்த நீர் உங்கள் உட உணவு குழாயில் பாய்கின்ற போதுதான் அது எரிச்சலோ அல்லது வலியையோ ஏற்படுத்தும். மோசமான வலிகளுக்கு நிவாரணம் இருப்பினும் சில இயற்கையான பொருட்களும் உண்டு. உதாரணமாக துளசி இலைகள், இலவங்கப்பட்டை, மோர், ஆப்பிள் சீடர் வினிகர், சீரகம் மற்றும் கிராம்பு உள்ளிட்டவை உடனடியான நிவாரணம் அளிக்கிறது. இந்த அருமையான இயற்கை வைத்திய பட்டியலில் கிராம்பு தான் முதலிடம் வகிக்கிறது. நாம் சாப்பிடும் உணவானது உணவு குழாய் வழியாக வயிற்று பகுதிக்கு செல்கிறது. வயிற்றில் உள்ள இரைப்பை சுரப்பிகள் தான் உணவை ஜீரணிக்க தேவையான அமிலத்தையோ அல்லது அசிடிட்டியோ உருவாக்குகிறது. இரைப்பை செரிமானத்திற்கு தேவையானதை விட அதிகமான அமிலத்தை உற்பத்தி செய்யும் போதுதான் அமிலத்தன்மை ஏற்படுகிறது. மேல் வயிற்றில் எரிச்சல் உணர்வையும் ஏற்படுத்துகிறது. இந்த நிலையை இந்தியாவில் அதிகமாக உள்ள அதிகமாக உள்ளது. காரணம், இந்தியாவில் அடிக்கடி எண்ணெய் மற்றும் காரமான உணவுகளை தான் தொடர்ந்து சாப்பிடுவது வழக்கமாக உள்ளது. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்ய வேண்டும். நம்பர் ஒன், வயிற்றில் ஏற்படும் எரிச்சல் உணர்வு, தொண்டை மற்றும் இதயத்தில் ஏற்படும் எரிச்சல் உணர்வு, கெட்ட சுவாசம், அஜீரணம், வயிற்றில் நீடித்த புளிப்பு சுவை சாரி வாயில் நீடித்த புளிப்பு சுவை, குமட்டல், ஓய்வின்மை, மலச்சிக்கல். நீங்கள் அசிடிட்டியால் பாதிக்கப்படும் போது படுக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படுத்தால் இந்த பிரச்சனை உங்களுக்கு இன்னும் மோசமாகிவிடும். சரி, இப்போ ஏன் நம்ம கிராம்பை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, கிராம்புகள் நல்ல செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் ஒருங்கிணைப்பதை ஊக்குவிக்கும். உணவுடன் சேரும்போது இவை அமிலத்தன்மையை தடுக்க உதவுகிறது. அசிடிட்டி என்கிற வயிற்று பெருமல் வராமல் தடுக்க கிராம்பு மற்றும் ஏலக்காய் சமமான அளவு கலந்து கொள்ளுங்கள். இது அசிடிட்டியை தடுக்கவும் வாயுவை வெளியேற்றவும் உதவுகிறது. கிராம்புகள் உமிழ்நீரை உற்பத்தியை மேம்படுத்துகிறது. கிராம்பை மெல்வது மற்றும் இது சித்த அல்லது ஆயுர்வேத சிகிச்சையாகவும் பார்க்கப்படுகிறது. மூன்று கிராம்புகளை மெல்வதால் வெளிவரும் ஜூஸ் உங்களுக்கு அசிடிட்டியிலிருந்து உடனடியான நிவாரணம் அளிக்கும். நொறுக்கி நொறுங்கிய கிராம்புகளை ஏலக்காயுடன் சேர்த்து சாப்பிடுங்கள். இது அசிடிட்டியை போகாவிட்டாலும் கெட்ட வாடையை போக்கும். எந்த ஒரு வயிற்று பிரச்சனையும் தவிர்க்க நாம் தினசரி உணவுகளில் கிராம்புகளை சேர்ப்பது நல்லது. தினமும் இரவில் இரண்டு தீவிர மற்றும் நீண்டகால அசிடிட்டி என்றும் வயிற்று பெருமல் பிரச்சனைக்கு இந்த கிராம்பு சிறந்த தீர்வாக இருக்கும்.
இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஆரோக்கியமான பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க Facebookல பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய Facebook சேனலில் லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.